Hi friends, welcome to R S D Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்றது நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் உங்களுக்கு உங்கள் வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, இது ஒரு ரிவ்யூ மாதிரி தாங்க. நான் வந்து இந்த ஆர்கனைசரை நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கும் சொல்லலான்னு சொல்லிட்டு தாங்க இதை நான் சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வந்து மளிகை சாமான் போட்டு வைக்கிற ஆர்கனைசர் தாங்க. இது வாங்கின போது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நான் செட்டாக தான் வாங்கினேன். ரெண்டு செட்டாக வந்துச்சு. இதில் வந்து மிளகு, சீரகம், கடுகு எல்லாமே ஒரே இதில் போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு கிச்சன் வந்து கி சின்ன கிச்சனாக இருந்துச்சு அப்படின்னும் போது ஷெல்ஃப்ஸ்லாம் இல்லை அப்படின்னும் போது நம்ம இது மாதிரி வைக்கும் போது நமக்கு இடமும் ரொம்ப மிச்சமாகும். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு அறை இருக்குதுங்க. அதில் வந்து நம்ம எல்லாமே நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே மேலே நம்ம அடுக்கியும் வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு ஷெல்ஃப் இருந்தாலே போதும். அதிலே நம்ம ஒரு நாலஞ்சு பாக்ஸ் நம்ம வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கும் சொல்லலாம்னு சொல்லிட்டு தாங்க இது ஒரு ரிவ்யூ மாதிரி நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்பவும் விலையும் கம்மி தாங்க. ரொம்ப சூப்பரான ஆர்கனைசர், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மீன், அதாவது நான் வந்து சொரா மீன், சொரா புட்டு செய்கிறதுக்காக நான் வந்து மீன் வாங்கியிருக்கேங்க. இது இருக்க தோலை நம்ம எப்படி ஈஸியாக எடுக்கலான்னு பார்க்கலாம். சில டைமில் வந்து ரொம்ப வெந்துட்டு நமக்கு தோல் எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. அதுக்கு நான் வந்து அடுப்பில் தண்ணி நான் வச்சுக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ சொரா வாங்கியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இருக்கிற எல்லா சொராவையும் ஒன்றாவே நம்ம போட்டுடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் போட்டுட்டுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சொராவை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி கொதிக்க வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேங்க. ஃபாஸ்ட்டாக இதே மாதிரி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு கொதி வந்தாலே போதுங்க. அதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க வச்சிடாதீங்க. நீங்கள் அதுக்கு மேலே கொதிக்க வச்சிட்டிங்கன்னும் போது நமக்கு தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம இதுலேயே அது நல்லா வெந்துடும். அதனால நமக்கு என்ன ஆகுனா தோல் உரிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்புலலாம் அது பொங்கி போயிடுச்சுங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நான் உடனே கீழே ஊற்றிடுறேன். ஏன்னா இன்னும் ரொம்ப வெந்துடுச்சுன்னா நமக்கு தோல் உரிக்க முடியாது. உடனே நீங்கள் நல்லா ஜில் தண்ணி, அதாவது நம்ம நார்மல் வாட்டர் இருக்குல்ல, டேப் வாட்டர் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தோல் உரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக நமக்கு தோல் உரிஞ்சிரும். அதாவது ரொம்ப வெந்து போகாமல் கரெக்டான ஒரு பக்குவமான ஒரு வெந்திருக்கோங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு இப்போ வந்து தோல் உரித்து நான் காட்டுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஈஸியாக நம்ம தோல் உரிச்சிடலாம். இன்னும் கேட்டால் பார்த்தீங்கன்னா கையிலே நமக்கு அது அப்படியே நம்ம எடுத்தாலும் நம்ம கையிலே வரும். பாருங்கள், நீங்கள் ரெண்டு மூணு கொதி நீங்கள் விட்டுட்டீங்க இல்லை சிம்மில் வச்சுட்டீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும்னா ரொம்ப வெந்துடும், நமக்கு அந்த தோல் உரிக்கவே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி சொரா புட்டு செய்ய போகிறேன். நீங்கள் வந்து இது குழம்புல போடுறதுனாலும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் போடலாம். ஏன்னா வந்து சொராவோட அந்த தோல் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் நம்ம தோல் எடுத்துகிட்டு தான் இது செய்வோம். பாருங்கள், இப்போ அழகாக நமக்கு க்ளீனாக வந்திருக்கு. நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துருங்க. இதுக்காக நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. பாருங்கள், எல்லாமே நான் ஈஸியாகவே க்ளீன் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எறா நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து எறா வந்து மேலே இருக்க ஓடு அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கடையிலே கொடுத்துருவாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த நரம்பு மாதிரி இருக்கிறது இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறது கடையில் க்ளீன் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பெரிய எறாவாக இருந்தால் கூட நீங்கள் கடையில் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. சின்ன எறாவாக இருக்கும் போது நீங்கள் க்ளீன் பண்ணி கேட்டாலும் அவங்க தரமாட்டாங்க. நம்ம வீட்டில் தான் க்ளீன் பண்ணி ஆகணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எறா வாங்கிட்டு வந்துட்டோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுட்டு மீதி நான் வந்து இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேங்க. இது மாதிரி நீங்கள் நல்லா மஞ்சத்தூளில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது எறா வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மீதியை நம்ம வந்து அதில் இருக்க நரம்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இது மாதிரி ஒரு குண்டானும் பக்கத்தில் ரெண்டு கிண்ணத்தில் தண்ணியும் நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் நம்ம ஈஸியாக எப்படி எடுக்கலான்னு. இப்போ எறாவோட மேல் பக்கத்தில் மேலே இருக்கிறது நடுவில் சும்மா கில்லுனாலே போதுங்க. இதுக்காக நம்ம வந்து ஃபோர்க்கோ கத்தியோ எதுவுமே தேவையில்லை. கையிலேயே நம்ம அப்படி கிள்ளி எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா நிமிஷத்தில் நீங்கள் எவ்வளோ எறா வேணால் டக்கு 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 டக்குன்னு அந்த மேலே இருக்க நரம்பு எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம், வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த மீன் இறாலாம் க்ளீன் பண்ணோம் இல்லையா. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மீன் கொதிக்க வைக்கும்போது அடுப்புலலாம் பொங்கி போச்சு. இந்த மீனெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு வீடே ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு, கடாயோ இல்லை பாத்திரமோ ஏதோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இதில் நான் வந்து கம்ஃபர்ட் இருக்குல்ல, நம்ம வந்து துணிக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த கம்ஃபர்ட் நான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லை உங்ககிட்ட டெட்டால் இருந்தாலும் டெட்டாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணியை நம்ம இது மாதிரி கொதிக்க விடும் போது இந்த கம்ஃபர்ட்டை அதில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஊற்றும் போது என்ன ஆகும்னா நல்லாவே இது கொதிக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது சமையல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஸ்டவ்வெல்லாம் நீங்கள் தொடச்சிட்டு இது மாதிரி பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குதா, உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். கிச்சனே நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம ஜிங்கில் தானே இந்த மீன் இறாலாம் கழுவணும். அப்போ நம்ம இந்த ஜிங்க்லேயே இந்த சூடாக இருக்கும் போதே எடுத்து ஊற்றும் போது நமக்கு என்ன ஆகும்னா ஜிங்க்கும் நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். எந்த வித நீச்ச நாத்தமும் அடிக்காது. பாருங்கள், நான் ஊற்றுறேன். ஜிங்கில் நீங்கள் இது மாதிரி ஊற்றும் போது நமக்கு ஜிங்க்கும் நல்லா சுத்தமாக இருக்கும். இன்ஃபெக்ஷனும் எதுவும் இருக்காது, அதாவது கிருமியும் எதுவும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கொஞ்சமாக நான் எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, அடுப்பெல்லாம் இருக்குல்ல, அடுப்பில் நம்ம ஸ்ப்ரே பண்ணி நல்லா நம்ம தொடச்சும் எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணும் போது உங்கள் கிச்சனே நல்லா வாசனையாக இருக்கும். மீன் எறா இதெல்லாம் க நீங்கள் வாஷ் பண்ணும் போது இது மாதிரி நீங்கள் செஞ்சு ஊற்றி பாருங்கள். கிச்சன் பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தண்ணியை நான் ஆற வச்சுட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு இதை நம்ம வந்து அந்த அடுப்பில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தொடச்சிக்கலாம். இப்போ இந்த அடுப்பும் நமக்கு நல்லாவே ஸ்மெல்லாக இருக்கும். எந்த வித நீச்ச வாடமும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஃபீட்பேக் தாங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலில் வந்து நிறைய டிப்ஸு, குக்கிங் எல்லாமே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதே என் சேனல் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராமும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுத்தமாக நம்ம தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனே நல்லா வாசனையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சமையலாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது கிச்சன் நல்லா க்ளீனாகவும் இருக்கும், நமக்கு ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்கு போகலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சொரா புட்டு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். அப்போ தாங்க நல்லாவே நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் சோம்பு இதெல்லாம் எதுவுமே நான் போடலைங்க. ஸ்ட்ரெயிட்டாகவே நான் வந்து இஞ்சி பூண்டை வந்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். இது மாதிரி போட்டுட்டு அது வந்து நல்லாவே பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு காஞ்ச மிளகா, நீங்கள் பச்சை மிளகா யூஸ் பண்ணுவீங்கன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் காஞ்ச மிளகா தான் போடுவேன். போட்டுட்டு ஒரு ரெண்டு வெங்காயத்தை, மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே நல்லா அது வதங்கி வரணுங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இதிலே நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் இதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து இப்படி தாங்க பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நான் இப்படி தான் பண்ணுவேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான நீங்கள் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் நல்லா அது ஃப்ரை ஆகி வரணுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த சொராவோட அதாவது சொறா மீன், அதை நம்ம வந்து நல்லா இது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப நீங்கள் நல்லா பிசைஞ்சிடாதீங்க, நல்லா இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு இது மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் வந்து அடுப்பு நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. அதாவது மீடியத்துக்கும் சிம்முக்கும் கொஞ்சம் இதாக வச்சுக்கோங்க. அப்போ தாங்க அது நல்லாவே ஃப்ரை ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இது இப்போதைக்கு எப்படி நமக்கு வந்து ஒரு முட்டை பொரியல் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சாம்பாருக்கு, ரசம் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா சாதத்தில், அதாவது வெள்ளை சாதத்தில் நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.